வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு அருமையான தகவல் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு பார்க்குறதுக்கு அந்த யாராக இருந்தாலும் இப்போது கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி இல்லை கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நம்ம அன்பில் பாதியானவங்க தவறியிருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றின ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த பதிவை வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த இழப்புன்றது ரொம்ப தாங்க முடியாத ஒன்று தான். இறந்தவரோட ஆவி எப்போ வீட்டுக்கு வரும், அதாவது அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்றப்போ ஆன்மா, அந்த ஆவி மறுபடியும் வீட்டுக்கு எப்போ வரும், எப்படியெல்லாம் உருமாறும், முக்கியமாக யமபுரிக்கு எப்போ செல்லும், போகிற வழியில் எவ்வளோ நாட்கள் ஆகும், எங்கே தொங்கும் அப்படின்றத கருட புராணத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை வச்சு சொல்கிறேங்க. உண்மையில் இறந்தவர் ஆவி வந்து அழுமா அப்படின்ற விஷயங்களும் தெளிவாக அந்த பதிவில் சொல்கிறேன். இறந்தவர் ஆவி உடலை விட்டு உயிர் பிரியுது இல்லைங்களா? பிரிஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம செய்ய வேண்டிய அவங்க முறைப்படி செய்ய வேண்டிய தகன முறைகள்லாம் செஞ்சு, செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் செஞ்சு ஒன்று புதைப்போம், ஒன்று எரிப்போம் இல்லைங்களா? அப்படி செய்யும் பொழுது நம்ம புதைக்கும் போதோ எரிக்கும் போதோ அந்த ஆன்மா என்ன பண்ணுமா, 10 மூலம் உயரும் மேலேருந்து அது பார்க்குமா, நம்முடைய உடம்பை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி ரொம்ப வருத்தப்படுமா. இத்தனை நாள் இருந்த உடம்பு வந்து இன்னைக்கு இல்லாமல் போதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுமா. இப்போ நம்ம உடம்புலேயே ஏதாச்சும் ஒரு கை கால் இருந்து திடீர்னு போச்சுன்னா எவ்வளோ வருத்தப்படுவோம். அந்த ஆன்மாவுக்கு உடல் மட்டும்தான் போதே தவிர உயிர் அப்படிதான் இருக்க காரணத்தில் தன்னோட உடல் தன்னை விட்டு போதேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அழுது குமுறுமா. அதுக்கப்புறம் 80,000 காதந்தூர அப்பால யமலோகம் இருக்குங்க. அந்த யமலோகத்திற்காக பூமியில வந்து 3 யமதூதர்கள் பாச கயிற்றால வான் சரீரம், அதாவது வான் சரீரம் அப்படின்றப்போ ஆன்மாவாக இருப்பாங்க இல்லையா, உடல்ல இருந்து அவங்கள கூட்டிகிட்டு போக முடியாது. அவங்க உடல்லாம் எரிச்ச அப்புறம் அவங்க உடல்லாம் புதைச்ச அப்புறம் அவங்க வந்து மனித உருவம் இல்லாமல் ஆன்மா உருவில் வான் சரீரமாக இருப்பாங்க. அந்த வான் சரீரமாக இருக்கிற அவங்கள யமதர்ம முன்னாடி கூட்டிட்டு நிறுத்துறதுக்காக 3 யமதூதர்கள் வந்து நிற்பாங்க. நின்று அவங்க கூட வந்து இவங்க போவாங்க. அந்த யமனை வந்து பார்த்துட்டு உடனே அந்த ஒரு செகண்ட் 2 செகண்ட் இல்லாமல் அவரை பார்த்துட்டு உடனே திரும்பி இவங்க இறந்தவங்க வீட்டுக்கு, யார் வீட்டில் அவங்க இறந்தாங்களோ அவங்க வீட்டுக்கு திரும்ப வருவாங்க. திரும்ப வந்து அவங்க வீட்டில் 12 நாள் தங்கும்படி இருப்பாங்க. அதாவது 12 நாள் அவங்க வீட்டில் இருந்துட்டு வரணும். அந்த 12 நாளும் அந்த ஆன்மா வந்து தன்னோட உற்றார் உறவினர்கள், தன்னுடைய சொந்த பந்தங்கள், தான் வேலை செஞ்ச இடங்கள், தன்னோட நண்பர்கள், தான் எங்கெல்லாம் போனோமோ அந்த மாதிரி இடங்கள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஃபுல்லாக இருந்துட்டு எப்படி ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்றப்ப அந்த ஆன்மா நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம அந்த ஆன்மாவுக்காக நம்ம இறங்கும் பொழுது முக்கியமான ஒரு நபர் நம்மளோட தவறிடுவாங்க. அப்படி தவறும் பொழுது அவரை கிடத்தி வச்சுருப்போம் நம்முடைய வாசலில். அவரை சுற்றி சுற்றி அழும்பொழுது அந்த ஆன்மா நம்மளை நின்று பார்க்குமா, ரொம்ப வருத்தப்படுமா, ரொம்ப சங்கடப்படுமா. அதே மாதிரி அந்த 12 நாட்களுமே அந்த ஆன்மா என்ன பண்ணுமா, நம்ம வீட்டுக்கே வந்து நம்ம செய்கிற சடங்குகள் சம்பிரதாயங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்குமா, எல்லா விஷயம் பார்த்துட்டு இருக்குமா, நம்ம செய்கிற ஒரு ஒரு விஷயம் கூர்ந்து கவனித்து ரொம்ப மனமுருகி அழுதுட்டு இருக்குமாங்க. அந்த 12 நாள் முடிஞ்ச பிறகு இந்த புண்ணிய தானம் சொல்லுவாங்க, கர்மாந்திரம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க முறைப்படி, அதாவது திருமணம் ஆகாத பையன் மகளோ இறந்தாங்க அப்படின்றப்போ புண்ணியதானம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு கர்மாந்திரம் பண்ண மாட்டாங்க.
வயசானவங்களுக்கு அது மாதிரி ஆளுங்களுக்கு வந்து கரமந்திரம்லாம் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பாவம் புண்ணியம் உறவினர்கள் அழகிறது எல்லாத்தையும் பார்த்து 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 அந்த ஆவி அந்த ஆத்மா புலம்பி அழுமாம், அழுதுகிட்டே இருக்குமாம். 12 நாள், அந்த 12 நாள் நம்ம வந்து முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் அந்த ஆன்மா நம்ம வந்து அந்த உடலை வந்து எரித்த பிறகு மறுநாள்லேருந்து அந்த இறந்த நபருக்காக நம்ம வந்து பிண்டம் வைக்க ஆரம்பிச்சிருவோம். காலைல எழுந்த உடனே அந்த கொல்லி வச்ச நபர் வந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு அந்த ஆன்மாவுக்கு வீட்டில் சமைக்கிறத காகத்துக்கு பிண்டமாக வைப்பாங்க இல்லையா? அந்த பிண்டம் தான் அந்த கண்டிப்பாக அந்த பிண்டம் இடணும். ஏன்னா அந்த ஆன்மா வந்து பசியாக இருக்கும், தாகமாக இருக்குமா, வாசல் நின்று காத்துக்கிட்டு இருக்குமா. அந்த பிண்டம் வைக்கும்பொழுது அதை எடுத்து சாப்பிட்டு வயிறு நிறச்சிக்கும். அதனால் ஒரு நாளும் நீங்கள் பிண்டம் வைக்கிறத மறக்கவே கூடாது. கண்டிப்பாக நீங்கள் வைக்கவே வைக்கணும். இறந்தவர்களுக்கு நீங்கள் வைக்கிற அந்த ஒரு பிண்டம் தான் ஒரு நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து சாப்பாடே. அவங்க வந்து அந்த 12 நாள் முடிஞ்ச பிறகு 247 காத தூரம் வந்து போகணுமா, யமலோக பயணம் போகணுமா. அந்த யமலோக பயணம் போகும்பொழுது நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிண்டம் வைக்கிறோம் இல்லைங்களா? முதல் நாள் வைக்கிற பிண்டம் வந்து சிரசு உருவாகுமா, ரெண்டாவது நாள் வைக்கிற பிண்டம் வந்து தோல் உருவாகுமா, மூன்றாவது நாள் வந்து மார்பு, நான்காவது நாள் வந்து வயிறு, அஞ்சாவது நாள் வந்து கால்கள், ஆறாவது நாள் அதாவது மனித உருவில் இருந்த அந்த நபர் வந்து இறந்து அந்த உடல் நம்ம வந்து எரிக்கிறதோ புதைக்கிறதோ பண்ணுறதால அந்த ஆன்மாவுக்கு மறுபடியும் ஒரு உடல் தேவைப்படுது இல்லைங்களா? நம்ம வைக்கிற பிண்டங்கள் மூலமாக அந்த ஆன்மாவுக்கு வந்து உடல் கிடைக்குமா. கருட புராணத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் இது. அதே மாதிரி 12 நாட்கள் வைக்கும்போது 12 நாட்களும் அந்த உருவம் வந்து கூடிடுமா. 12 நாள் முடிவில் அது வந்து ஆவி உருவம் மாறி 13வது முதல்ல அந்த யமபுரிக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு உருவம் வந்து பெறுமாங்க. 13வது நாள் யமலோகம் செல்லும் வழியில் தான் இதுவரை செய்த தானம், தர்மம், பாவம், புண்ணியம் அது எல்லாத்தையும் நினச்சிட்டு இருக்குமா. தான் மேலே யார் அன்பாக இருந்தாங்க, தான் மேலே யார் பாசமாக இருந்தாங்க, நம்ம யார் மேலே அன்பாக இருந்தோம், நம்ம யார் மேலே பாசமாக இருந்தோம் அப்படின்றத நினச்சி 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 அந்த ஆன்மா அழுது புலம்பிக் கொண்டு நம்ம வாழும்போது நல்லபடியாக வாழ்ந்துருக்கலாம்னு சொல்லி எண்ணிக்கிட்டே சொல்லுமாங்க. எப்போவுமே இதில் ஒரு பதிவு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு கஷ்டமான வாழ்க்கையை வந்து வாழறீங்க நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இது உங்களுக்கு கஷ்டமான வாழ்க்கையாகவே இருக்காது. இதுக்கப்புறம் உங்களுக்கு திரும்பி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து இதுக்கு முன்னாடி நல்லா இருந்திருக்கா மாதிரி இருக்கும். நம்ம நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது மட்டும்தான் பிற்காலத்தில் நம்ம முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை, இப்போ தான் நம்ம ஒரு வாழ்க்கை வாழற வாழ்க்கை ரொம்ப கெட்ட வாழ்க்கை அப்படின்றத நினைப்போம். ஒரு கஷ்டம் வந்தால் தான் நம்மக்கிட்ட என்ன இருக்குது என்ன இல்லைன்றது நம்ம தெளிவாக புரிஞ்சுப்போம். அதனால வாரும் அந்த நீங்கள் வாழற இந்த நாட்கள்லேயே நல்லபடியாக வாழணும் அப்படின்றதுக்காக தான் கருட புராணத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த 13வது நாள் அவங்க யமலோகம் போவாங்க இல்லையா, அவங்க ஏதாச்சும் தான தர்மம் பண்ணியிருப்பாங்க, யாருக்காச்சும் பாவம் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேருக்கு புண்ணியம் பண்ணியிருப்பாங்க, உறவினர்களுக்கு ஏதாச்சும் தவறு பண்ணியிருப்பாங்க, அவதூறம் பேசியிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நினச்சி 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 புலம்பி புலம்பி அழுதுகிட்டே இருக்குமா. நிறைய விஷயங்கள், நிறைய புண்ணியம் பண்ணியிருக்காங்க, நிறைய நற்பலன்கள் பண்ணியிருக்காங்க, எல்லாமே நல்லது தான் செஞ்சுருக்காங்க அப்படின்றப்போ சீக்கிரமாக அந்த அந்த 247 காத தூரம் வந்து யமலோகம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து சீக்கிரமாக அந்த பயணம் வந்து முடிஞ்சு சீக்கிரமாக அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களாம். அதே கொஞ்சம் கெட்டது பண்ணுறாங்க, தான தர்மங்கள் பண்ணல, பாவம் நிறைய பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்றப்போ 12 மாதம் அந்த ஆன்மா யமலோக பயணம் போயிட்டு அடையிறதுக்கு 12 மாதங்கள் ஆகுமா. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒருத்தர் இறந்த உடனே அவங்க வீட்டில் வந்து அமாவாசை எதுக்கு கும்பிடணும்னு சொல்கிறாங்க அப்படின்றப்போ, அந்த 12 மாதங்கள் அந்த ஆன்மா வந்து யமலோகம் போகிறதுக்கு பயணம் செய்யணும் இல்லையா? நம்ம மாதம் மாதம் வைக்கிற அந்த உணவு தான் அவங்களுக்கு பிண்ட சோறு தான் அவங்க அந்த யமலோகத்துக்கு போகிற வழி ஃபுல்லாக அவங்களுக்கு உணவாக இருக்கும். நம்ம வைக்கிற தண்ணி தான் அவங்களுக்கு தாகத்திற்கும் இருக்கும். அதனால் அந்த யமலோக பயணம் அப்படின்றது வாழ்நாளில் நம்ம வாழறனால நம்ம அனுபவிக்கிற கஷ்டத்தை விட பெருந்துன்பமாக இருக்குமா. எதனால் நம்ம இறந்தோம் அப்படின்றத நினச்சி பார்க்க முடியாத அளவு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வாழும் பொழுது நல்ல விஷயங்களை செஞ்சோம் அப்படின்றப்போ நம்ம நல்ல ஒரு சாகிற சாவு கூட நம்மளுக்கு நல்லா வருங்க. அதே மாதிரி போகிற வழியில் அந்த ஆன்மா என்ன பண்ணுமா, வன்னி மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த வன்னி மரத்தில் சில காலம் தங்குமா, அதுக்கப்புறம் போகுமா. பிறகு எங்கேயாச்சும் வன்னி மரம் இருந்துச்சுன்னா அங்கே சில காலம் தங்குமா. இது மாதிரி செஞ்சு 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 லாஸ்ட்டில் வந்து தான தர்மம் நிறைய புண்ணியம்லாம் செஞ்சுருந்தா யமபுரிக்கு நல்ல இடத்துல அடைவாங்க. இல்லை தான தர்மம் எதுவுமே பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்றப்போ அவங்க யமபுரிக்கு அந்த இடத்த அடையாமல் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து மாறுவாங்க. இப்போ இதில் என்ன விஷயம் சொல்கிறாங்கன்றது நமக்கு எல்லாருக்கும் இது வந்து கருட புராணத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்போ நம்ம நிறைய பேர் மேலே கோவமாக இருப்போம், நிறைய பேர் மேலே வருத்தமாக இருக்கும், எல்லா விஷயம் இருக்கும். ஆனால் அந்த நபர் அந்த நாளில் இல்லை அப்படின்றப்போ நம்ம என்ன நினச்சி பார்ப்போம், அவங்க நம்ம கூட இருந்திருக்கலாமே, நம்ம அவங்க கூட பேசியிருக்கலாமே, கொஞ்சம் அவங்க கூட நம்ம அதை வாங்கி கொடுத்துருக்கலாமே, நம்ம அம்மா இருக்கும்போது இது செய்யலையே, நம்ம தம்பி இருக்கும்போது இது செய்யலையே, நம்ம அக்கா இருக்கும்போது இது நம்ம செய்யலையே, நம்ம பாட்டி இருக்கும்போது இது செய்யலைன்னு யோசிக்காமல் இந்த பதிவை நீங்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, ஒருவேளை ஒரு முக்கியமான உறவுகள் உங்களுக்கு இப்போ தவறி இருந்தால் கூட உங்களை சுற்றி அந்த உறவை தவிர இன்னும் நிறைய உறவுகள் சூழ்ந்திருக்கு. அந்த ஒரு உறவை நினச்சிக்கிட்டு இழந்த அந்த உறவு ரொம்ப முக்கியமான உறவாக இருக்கலாம், ரொம்ப முக்கியமானவங்களாக இருக்கலாம். அவங்க இழந்தது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதை மீளவே முடியாது, சரி செய்யவே முடியாது, அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. ஆனால் அந்த ஒரு நபருக்காக அவங்க விதி பயனால் அவங்க விதி முடிஞ்சு அவங்க போயிட்டாங்க. அந்த ஒரு நபரை மட்டுமே யோசிக்காமல் உங்களை சுற்றி உங்களுக்காக நிறைய நபர்கள் இருப்பாங்க. அவங்கள பற்றி யோசித்து இனி வரும் காலங்களில் யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யாரும் புண்படுத்த மாதிரி பேசாமல் ஒரு இனிமையான வாழ்க்கை வந்து வாழுங்க. தான தர்மம் பண்ணவங்க தான் நல்லா வாழ்வாங்க, புண்ணியம் பண்ணவங்க வந்து சீக்கிரமாக இறந்துடுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லா வாழ்க்கையிலும் ஏதாச்சும் ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த இறப்பு அப்படின்றது மீள முடியாத ஒரு துயரம் தான். அது யாருமே சரி கட்ட முடியாத ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். அது நடந்தவங்க மட்டும்தான் இந்த மாதிரி பதிவுகளை வந்து பார்ப்பீங்க. எப்பயாச்சும் நம்ம வீட்டு நம்ம இறந்துட்டாங்க, நம்ம அம்மா நம்ம வீட்டுக்கு வருவாங்களா, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய விஷயம் நம்ம தேடி தேடி பார்ப்போம் இல்லைங்களா? இதெல்லாம் கருட புராணத்தில் சொல்லப்பட்ட விஷயங்க. இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை அந்த ஆத்மா நல்லபடியாக யமலோகம் சீக்கிரமாக போகணும், அவங்க வாழும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்றப்போ நீங்கள் அவங்கள நினச்சி இந்த பூலோகத்தில் அவங்களால அவங்கள பேரை சொல்லி தானம் தர்மம் உணவு நிறைய புண்ணிய காரியங்கள் செஞ்சீங்கன்னா அவங்க செஞ்ச பாவ வினைகள்லாம் கரைஞ்சி சீக்கிரமாக அவங்க யமலோகம் போயிட்டு சொர்க்க பதவியை வந்து அடைவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.